மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சிறுவன் கங்கையில் மூழ்கினால் உயிர் திரும்பும் என நம்பிக்கை. உயிருக்கு போராடிய மகனை ஆற்றில் மூழ்கடித்த தாயாரால் பரபரப்பு. உத்தரகண்ட் மாநிலத்தில் இரத்த புற்றுநோயால் பாதித்த ஐந்து வயது மகனை குணப்படுத்துவதற்காக பெற்ற தாயே கங்கை நீரில் மூழ்கடித்த சம்பவம் தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஐந்து வயது சிறுவன் டெல்லியில் உள்ள பிரபல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் நோய் முற்றிவிட்டதால் தங்களால் காப்பாற்ற முடியாது என மருத்துவர்கள் கைவிரித்துள்ளனர். இதனால் உயிருக்கு போராடிய நிலையில் சிறுவனை அங்கிருந்து உத்தரகாண்டுக்கு அவனது தாயார் கார் ஒன்றில் அழைத்து வந்துள்ளார். பிறகு ஹரித்வாரில் உள்ள கங்கை ஆற்றில் சிறுவனை தண்ணீரில் மூழ்கடித்துள்ளார். இதனை பார்த்தவர்கள் அந்த பெண்ணிடம் இருந்து சிறுவனை மீட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் அவர்களை தாக்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. பிறகு பரிசோதித்த போது சிறுவனின் உடலில் உயிர் இல்லை. அதே நேரம் அவனுக்கு மீண்டும் உயிர் வந்துவிடும் என அந்த பெண் கூறியுள்ளார். இதுகுறித்து சிறுவனின் தாய் உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தியதில் மேலும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது சிறுவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தானா அல்லது ஏற்கனவே இறந்த நிலையில் கொண்டு வரப்பட்டு தண்ணீரில் உடல் மூழ்கடிக்கப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் மத நம்பிக்கைகளுக்கும் மூட நம்பிக்கைகளுக்குமான வித்தியாசத்தை மக்கள் விழிப்புணர்வுடன் அறிந்து கொள்ள வேண்டிய தேவையை ஏற்படுத்தியுள்ளது.